கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்போ நம்ம நேற்று நம்ம பார்த்தது என்னன்னா, தாவீது வந்து சவுல் படுத்துக்க இடத்த தாவீதும் அபிசாவே பார்த்து தலைமாட்டில் இருக்கிற செம்பும் ஈட்டியும் என்ன செஞ்சுட்டாங்க, எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இவங்க எடுத்துட்டு வந்த பிறகு இப்போ என்ன செய்றாங்க அப்படின்னா, அவங்க எடுத்துட்டு வர வரைக்கும் யாருமே பார்க்கல. அந்த அளவில் என்ன செஞ்சுறாங்க, நன்றாக சவுலு அந்த படைத்தலைவன் மற்றும் மூவாயிரம் பேர் நல்லா அயர்ந்து என்ன செய்றாங்க, தூங்குறாங்க. இப்போ தாவீது என்ன செய்றான், அவங்களை கடந்து எடுத்து வந்துட்டான். வந்து அந்த பக்கத்துல வந்தாச்சு. வந்து ஆஹ் இவர்களுக்கும் அவர்களுக்கும் கொஞ்சம் இடம் மட்டும் தான் இருக்கு. ஆஹ் அந்த இடத்துல வந்து பிரச்சனை ஆஹ் இடம் உண்டா, கொஞ்சம் இடம் இருக்கத்தக்கதாக இடத்தை உருவாக்கிட்டு ஆஹ் அடுத்தபடியாக என்ன செய்றாங்க, தூரத்துல என்ன செய்றாங்க, ஒரு மலையின் கொடுமுடியில போயிட்டாங்க. தங்களுக்கும் அவர்களுக்கு நடுவே போந்த இடம் உண்டாக தூரத்தில் இருக்கிற மலையில என்ன செய்றாங்க, ஒரு கொடுமுடியில போயிருக்காங்க. அங்க ஜனங்களுக்கும் நேரின் குமாரனாகிய அப்னேருக்கு நேராக நின்று கூப்பிடுறான். மலையில நின்று, கீழ நின்னா தெரியாதுல்ல, ஜனங்களை மறைச்சுக்கிடுவாங்க. அதனால மலையில போய் ஏறி நின்று ஆஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, தாவீதும் அபிஷாயும் ஆஹ் மலையில நின்று என்ன செய்றாங்க, அப்னேரை கூப்பிடுறாப்புல. ஆஹ் ஜனங்களுக்கு நேராக நேரின் குமாரனாகிய அப்னேருக்கு நேராக நின்று தாவீது கூப்பிடுறான். எப்படின்னா, அப்னேரே உத்தரவு சொல்ல மாட்டீரா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா தாவீது அங்கோட இருந்ததுனால அவனுக்கு அப்னேர் அங்க கூட இருக்க எல்லாருமே அவனுக்கு தெரியும். அதனால அவன் என்ன சொல்றான், அப்னேரை பார்த்து சொல்றான், அப்னேரே நீ எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டீரா அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், ஆஹ் அப்னேர் வந்து ராஜாவுக்கு நேராக நீ கூக்குரலிடுற நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கறான் தாவீதை. இவன் அப்னேரேன்னு சொல்லி கூப்பிட்டானே, நீ ராஜாவுக்கு நேரா வந்து கூக்குரலிடுறத நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கறான். கேட்டோன்னே அவன் சொல்றான், அப்னேராக்கி நீ வீரன் அல்லவா, ஆஹ் இஸ்ரவேலில் உமக்கு சரியானவன் யாரு, ஆஹ் பின்னே உம்முடைய ஆண்டவனாகிய ராஜாவே நீ ஏன் காக்கல, காக்காமல் போனதுனால என்ன, ஆஹ் ராஜாவை கொல்லும்படி ஒரே வந்து ஒருத்தன் வந்திருந்தானே, ஆஹ் நீ எப்படி அபிஷேகம் பண்ணவரை நீ காக்காம போனா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதனால நீ மரணத்துக்கு பாத்திரவான் அப்படின்னு சொல்லி இவன் என்ன செய்றான், அப்னேரை பார்த்து தாவீது ராஜா சொல்றாரு. தாவீது சொல்றாப்புல. சொன்ன உடனே ஆஹ் சொல்லிட்டு சொல்றான், ராஜாவின் தலைமாட்டில் இருந்த ஈட்டி எங்க, தண்ணி சொம்புல எங்க பாரு அப்படின்னு சொல்லி அப்னேரை பார்த்து ஆஹ் தாவீது என்ன செய்யறான்னு சொல்றான். ஆஹ் சொன்ன உடனே இப்ப சவுல் ஆஹ் தாவீதின் சத்தத்தை என்ன செஞ்சுட்டு அறிஞ்சுக்கிட்டான். அப்னேரை பார்த்து தாவீது பேசி கொண்டிருக்கிறத சவுல் என்ன செஞ்சுட்டாரு, இப்ப கேட்டுட்டாரு. அந்த சவுல் கேட்டோடனே தாவீது சொல்றாரு, என் குமாரனாகி தாவீதே இது உன் சத்தம் அல்லவா அப்படின்னு சொல்றான். உன் சத்தம் அல்லவான்னு சொன்னோடனே அதுக்கு தாவீது, ராஜாவாகி என் ஆண்டவனே இது என்னுடைய சத்தம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு சொன்னோடனே பின்னும் என் ஆண்டவனா நீர் உம்முடைய அடியானை இப்படி பின் தொடர்ந்து வருகிறதுக்கு நான் உமக்கு என்ன செஞ்சேன், நான் உமக்கு என்ன பொல்லாப்பு செஞ்சேன், ஏன் என்னுடைய அடியானை கொலை செய்யறதுக்கு தேடிக்கொண்டு இப்படி வருகிறீர் அப்படின்னு சொல்லி தாவீது என்ன செய்யறான், சவுலை பத்தி கேட்கிறான். ஆஹ் கேட்டுட்டு சொல்றான், ஆஹ் ராஜாவை ராஜாவாகிய என் ஆண்டவரே ஆஹ் உம்முடைய தம்முடைய அடியானுடைய வார்த்தைகளை கேட்பாராக அப்படின்னு சொல்றான். அடிய நான் வந்து நான் சொல்ற வார்த்தைகளை நீ கேட்பீராகன்னு சொல்லி ராஜா பார்த்து சொல்றான். என்ன சொல்றான்னா, கர்த்தர் உமக்கு எனக்கு விரோதமா எடுத்து விட்டது உண்டானால் அதற்கு அவர் காணிக்கையை என்ன செய்வாராங்க, ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தரனை விரோதமா எடுத்துக்கொண்டு அந்த காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கிறான். என்று என்ன சொல்றான்னா, மனுபுத்திர சேதர்களாகில் அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டவர்கள், நீர் போய் அந்நிய தேவர்களை சேவி என்று சொல்லி அவர்களை இன்று என் கர்த்தருடைய வனாந்திரத்துக்கு அர்த்தனா இராதபடிக்கு எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, துரத்தி விட்டாங்க. இப்போதும் கர்த்தருடைய சமூகத்துல என் ரத்தம் தரையில வச்சது விழாது, கர்த்தருடைய சமூகத்துல என்னோட ரத்தம் என்ன செய்யுது, தலையில் தரையில் விழாது இருப்பதாக அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், மலையில போய் ஒரு கௌதாரியை வேட்டையாட போறது போல இஸ்ரேல் ராஜா ஒரு தெள்ளு பூச்சியை தேட வந்தாராங்கிறான். ஏன்னா கௌதாரியை வேட்டையாடுறது போல நான் ஒரு தெள்ளு பூச்சியா இருக்கிறேன், என்ன தேடி வந்தாரோ அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்பொழுது சவுல் சொல்றான், நான் பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு சொல்றான், என் குமாரனாகிய தாவீதே நீ திரும்பி வா அப்படிங்கிறான். என் குமாரனாகிய தாவீதே நீ திரும்பி வான்னு சொல்றான். ஆஹ் சொல்லிட்டு இன்றைய தினம் என்னுடைய ஜீவன் என்னுடைய ஜீவன் வந்து உம்முடைய ஜீவனுக்கு ஈடாய் இருப்பதாக அப்படி. ஆமா, என்னுடைய ஜீவன் வந்து உம்முடைய ஜீவனுக்கு ஈடாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, ஆஹ் ஒருவன் வந்து என்ன செய்றான், தன்னுடைய மாற்றானை கண்டுபிடிச்சாயானால் என்ன செய்றான், கொன்று போடுவான். ஆனா நீர் வந்து என்ன செய்யல, என்னை கொன்று போடல ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றான். என்ன சொல்றான்னா, ஆஹ் தாவீது சொல்றேன், என்ன ஆஹ் என்ன நான் வந்து என்ன செய்றேன், நான் மதியற்றவனா இருந்தேன், மதியற்றவனா இருந்துட்டேன், நான் வந்து ஒரு பொல்லாங்கு என்ன செஞ்சுட்டேன், நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். பொல்லாத காரியம் நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தாவீதை பார்த்து சொல்றேன், நான் நான் பாவம் செஞ்சுட்டேன், என் குமாரனாகிய தாவீதே நீ திரும்பி வா, இன்றைய தினம் என்னுடைய ஜீவன் உம்முடைய பார்வைக்கு அருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பொல்லாத பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி நான் தப்பிதம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சவுல் என்ன செய்றான், தாவீதை பார்த்து சொல்றான். அதுக்கு தாவீது சொல்றான், இதோ ராஜாவின் ஈட்டி இங்கே இருக்கிறது, வாலிபரில் ஒருவன் வந்து இதை வாங்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றான். இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் அப்னேரை கூப்பிட்டு நான் ஜீவனை பாதுகாக்காம போயிட்டேன், ஈட்டி சொம்பு என் கையில இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி சொன்ன உடனே இப்ப தாவீதுக்கு என்ன செய்யற, சவுல் என்ன செய்றாரு, என் குமாரனாகிய தாவீதுன்னு சொல்ல, ஏன்னா முன்னால பாத்ரூம்ல இருக்கும்போது எனக்கு கபில மலச்சலா இருக்கும் போது பாத்ரூம்ல இருக்கும்போது தாவீது சால்வையை அறுத்துட்டு வந்துட்டான், கொலை செய்யல. இப்போ என்ன செய்யறான், தூங்கிட்டு இருக்கும்போது தண்ணி சொம்பியும் ஈட்டியும் எடுத்துட்டு வந்துட்டான், இப்பவும் கொலை செய்யல. அதனால என்ன செய்யறான், நான் மதியற்றனா இருந்துட்டேன், நான் மகா பெரிய தப்பு தான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே தான் இப்போ தாவீது என்ன செய்யறான், ஒரு வாலிபனை அனுப்பி இதெல்லாம் எடுத்துட்டு போறோம், தண்ணி சொம்பியும் ஈட்டியும் எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்றான்.
சொன்ன உடனே இப்போ என்ன செய்றான், கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கு தக்கதாக பலன் அளிப்பாராக. இன்று கர்த்தர் உம்மை என்ன செய்றாரு, என் கையில ஒப்பு கொடுத்தும் கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, அதாவது அபிஷேகம் பண்ணவர் மேல் என் கையை நீர் என்ன செய்யல, நான் என் கையை நான் நீட்ட மனதில் இருந்தேன். நீர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், என்ன உங்களுடைய க உம்மை என்னுடைய கையில் ஒப்பு கொடுத்தும் நான் என்ன செய்றேன், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல கொலை செய்ய மாட்டேன்னு சொல்லி என்னுடைய கையை நான் நீட்டலை. இதோ உம்முடைய ஜீவன் இன்றைய தினம் என் பார்வைக்கு எப்படி எனக்கு அருமையா இருந்துச்சோ அப்படி என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு என்ன செய்யும் அருமையா இருப்பதினால் அவர் என்னை எல்லா உபத்திரத்துக்கும் நீங்களாக்கி என்னை விடுவாராகங்கிறான். இப்போ உங்களுடைய ஜீவன் என் கையில இருந்தது, அதனால நான் எப்படி உங்களுடைய ஜீவனை பாதுகாத்தனோ அதே போல ஆஹ் கர்த்தரின் பார்வைக்கு என்னுடைய ஜீவன் என்ன செய்யுது, மிகவும் அருமையா இருக்கிறது. அதனால எல்லா உபத்திரத்துக்கும் எங்களை நீங்களாக்கி என்ன செய்ய நின்மிட்டு விடும் அப்படிங்கிறான். சொல்லிட்டு சொல்றான். சொன்ன உடனே இப்ப சவுல் தாவீதை பார்த்து சொல்றான், என் குமாரனாகிய தாவீதே, நீ என்ன செய்து நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன்கிறான். என் குமாராய் தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை என்ன செய்வா செய்வா அப்படின்னு சொல்லிட்டு நீ மென்மேல என்ன செய்வா, நீ பலப்படுவாய். தாவீதே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேல நீ என்ன செய்வாய் பலப்படுவான்னு சொல்றான். அப்படியே தாவீது என்ன செய்றான் அப்படி சொல்லிட்டு இப்ப தாவீது தன்னுடைய வழி என்ன செய்றான் போயிட்டான். சவுல் என்ன செய்றான், தன்னுடைய ஸ்நானத்துக்கு என்ன செஞ்சுட்டான், திரும்பி போயிட்டான். அடுத்தபடியாக இருபத்தி ஏழாவது அதிகாரம். இருபத்தி ஏழாவது அதிகாரம் என்னன்னா, இப்ப தாவீது என்ன செஞ்சுட்டான்னா, ஏன்னா இப்ப ரெண்டு நேரம் ஆஹ் சவுல் வந்து தாவீது கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்தாரு. ஆனாலும் தாவீது என்ன செஞ்சார், அபிஷேகம் பண்ண மாட்டேன் மேல கையை போட மாட்டேன்னு சொல்லி போடலை. ஆஹ் ஆனாலும் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன். குமாரனாகிய தாவீதே என்று சொல்லிட்டு இது உன்னுடைய சத்தம் அல்லவா எல்லாம் சொல்லிட்டு நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன செஞ்சுட்டாரு, வந்துட்டார். ரெண்டு நேரம் தேடி வந்துட்டாரு. அதனால எப்படினாலும் சவுல் என்ன செய்வார், நிச்சயமா நம்மளை கொலை செய்ய தான் வருவான் அப்படின்னு சொல்லி தாவீது என்ன செஞ்சுட்டாரு, பயந்துட்டாரு. என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயம் அவர் கையினால் நான் கொலை செய்ய தான் பட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் என்ன செய்றாரு, இனி இங்க இருந்தா இவரை கொலை தான் செய்வாரு, அதனால நம்ம இந்த இடத்த விட்டு எங்கேயாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நேரம் இப்போ பெலிஸ்தர் தேசத்தை பார்த்து போயிட்டாரு. ஏன்னா இங்க இருக்க போய் தானே தேடி வர்றாரு, இப்போ வேற தேசத்துக்கு போயிட்டா நம்மளை என்ன செய்ய மாட்டாரு, தேடி வர மாட்டாரு. ஆஹ் அதனால அங்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான் தாவீது, நேரம் நம்மளோட ஜீவனை பாதுகாக்க அங்கதான் போகணும்னு சொல்லிட்டு நேரம் என்ன செய்யறான், பெலிஸ்தர் தேசத்துக்கு போயிட்டான். பெலிஸ்தர் தேசத்துக்கு யாருன்னா தாவீதோடு கூட இருந்த அறுநூறு பேரையும் கூட்டிக்கிட்டு என்ன செய்யறான், நேரா பெலிஸ்தர் தேசத்துக்கு போறான். ஆஹ் பெலிஸ்தர் தேசத்துல மாயோகின் குமாரனாகிய ஆகீஸ் என்னும் காத் ராஜா அங்க இருக்கிறாரு. காத் என்னும் ஆகீஸ் ராஜா என்ன செய்றான், அந்த பெலிஸ்தர் தேசத்துல இருக்கிறார். அங்க போய் என்ன செய்றான், தாவீதை சேர்ந்து கொண்டான். அங்க போன உடனே தாவீது அவனுடைய மனுஷ அவனோட கூட இருக்கிற மனுஷர்கள், ஆஹ் தாவீதினுடைய வீட்டாரு, ஆஹ் தாவீதோட கூட அவனுடைய இரண்டு மனைவி, தாவீதனுடைய வீட்டாருன்னா அவன் தாவீதோட கூட அறுநூறு பேரு, அவங்க அப்பா அம்மா அவனோட மனைவி எல்லாருமே சேர்ந்து என்ன செய்றாங்க, இப்ப நேரம் நேரம் எங்க என்ன செய்றாங்க, அந்த காத்து இது ஆஹ் ராஜாட்ட என்ன செய்றாங்க, காத்து தேசத்து ராஜாவாகி ஆகிச்சுட்டு எல்லாரும் போயிருக்கிறாங்க. அங்க போ போயிருக்காங்க. அங்க இது தாவீதுடைய இரண்டு மனைவி, ஆஹ் மற்ற ரெண்டு மனைவி யார்? ஒன்று வந்து இஸ்ரேலா ஒரு நாயக அகினோவாம், இன்னொன்று யார்? நாபால் மனைவி கர்மேல் ஒரு ஆள் அபிகாயில். இவங்க எல்லாருமே என்ன செய்றாங்க, இப்போ காத் பட்டணத்துல என்ன செய்றாங்க, ஆகீஸ் ராஜாட்ட தான் எல்லாரும் போய் என்ன செய்றாங்க, தங்கி இருக்கிறாங்க. இப்போ அங்க தங்கி இருக்கிற நேரத்துல இந்த சமயத்துல இப்ப சவுல் என்ன செய்றான் அப்படின்னா, தாவீது இந்த இடத்த விட்டு தப்பி ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லி அறிஞ்சு கொண்டார். ஏன்னா இனி அடுத்த தேசத்துக்கு போக முடியாதுல்ல, அவனுக்கு நேரம் இருக்காது, போக முடியாது. ஆஹ் இங்கே இருக்கிறதுனால யுத்தத்துக்கு பெலிஸ்தர்கள் வரும்போது பாதுகாக்க முடிஞ்சிச்சு. அங்க போயாச்சுன்னா பெலிஸ்தர்கள் இவங்களை யாரையும் அழிச்சு போட்டுட்டா ஒன்றும் பார்க்க முடியாதுல்ல. அதனால இப்ப தாவீது இங்க இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்ப சவுல் என்ன செஞ்சுட்டான்னா தாவீதை பின் தொடர்வதை என்ன செஞ்சுட்டான், விட்டுட்டான். விட்டுட்டு இப்ப அங்க என்ன செய்யல, போகல. போகாதபடிக்கு ஆஹ் சவுல் இங்க இருந்துட்டாரு. தாவீது என்ன செய்றாரு, அங்க போய் ஆகீஸ் ராஜாவுக்கு பிரியமானவர்களா இருக்கிறாரு. ஆகீஸ் ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைச்சதுனால ஆஹ் தாவீது என்ன செய்றாரு, அங்க அங்க போய் ஆஹ் இருக்கிறார். அந்த சமயத்துல இப்ப ஆகீஸ் ராஜாவை பார்த்து தாவீது கேட்கிறாரு, நான் வந்து எனக்கு என்ன செய்றேன், இந்த இடத்துல ஒரு உங்களுடைய நாட்டுல ஒரு ஒரு ஊரை எனக்கு தந்தீங்கன்னா அந்த ஊர்ல நாங்க நினைச்சு நானும் எங்கள் குடும்பமும் நாங்க மக்களை என்ன சொல்லுறோம், நாங்க இங்க தங்கி இருப்போம். இப்ப ராஜதானி பட்டணத்துல நாங்க என்ன செய்றோம், நாங்க வாசமா இருப்போம். ராஜதானின்னா அவர் ராஜாவோட இருக்கிறாங்க. அதனால அவர் சொல்றான், ராஜாதாலி பட்டத்துல நாங்க இருக்கிறத எங்களுக்கு தனியார் ஊர் இருந்தா நாங்க அங்கே நாங்க இருந்துக்கிடுவோமே அப்படின்னு சொல்லி தாவீது என்ன செய்றான், அந்த ஆகீஸ் ராஜாட்ட கேட்கறான். கேட்டோடனே இப்ப ஆகீஸ் ராஜா என்ன செய்றான், அவனுக்கு அந்த பெலிஸ்தர் தேசத்துல சிக்லாக் என்ற ஒரு இடத்தை என்ன செய்றாரு, ஆயத்தம் பண்ணி கொடுக்குறாரு. அதனால இப்ப தாவீதும் தாவீதோட மனைவி ரெண்டு மற்றும் தாவீதோடு கூட இருந்த அறுநூறு பேர் எல்லாரும் அவங்க தகப்பன் வீட்டார் எல்லாருமே சேர்ந்து என்ன செய்றாங்கன்னா இப்ப சிக்லாக் என்ற இடத்துல என்ன செய்றாங்க, ஆஹ் இருக்கிறாங்க. ஆஹ் சிக்லாக் இந்நாள் வரைக்கும் அது வந்து ஆஹ் யூதா ராஜாக்களுக்கு சேர்ந்ததாயிட்டு. ஏன்னா தாவீது வந்து யூதா குலத்துல சேர்ந்தவன். அதனால இப்ப யூதா மக்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, இப்போ அந்த சிக்லாவுக்கு வந்து யூதா ராஜாக்களுக்கு ஆஹ் சேர்ந்ததாயிடுச்சு. இப்ப தாவீது வந்து என்ன செய்றான், பெலிஸ்தர் நாட்டத்துல ஆஹ் ஒரு வருஷமும் நாலு மாதமும் என்ன செய்றாங்க, குடியிருக்கிறான். தாவீது பெலிஸ்தர் தேசத்துல ஆஹ் ஒரு வருஷமும் நாலு மாதமும் அங்க குடியிருக்கிறான். அங்கே இருந்து தாவீதும் அவன் மனுஷர்களும் என்ன செய்றாங்க, கெசூரியர்ல இல்ல கெசூரியர் மேலும் அமலேக்கியர் மேலும் என்ன செய்றாங்க, படையெடுத்து போவாங்க. ஆஹ் அடுத்துல சூருக்கு போற எல்லை துவக்கி எகிப்து தேசம் மட்டும் இருக்கிற நாட்டுல அவங்க பூர்வ காலம் துவங்கி குடியிருந்தாங்கல்ல அந்த இடத்துல இங்கெல்லாம் என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு போறாங்க. அங்க யுத்தத்துக்கு போய் தாவீது என்ன செய்வான், அந்த நாட்டெல்லாம் என்ன செய்வான், கொள்ளையடிச்சிட்டு வந்துடுவான். கொள்ளைன்னா எப்படி அப்படின்னா அதுல யுத்தம் பண்ணி ஆஹ் ஜனங்கள் எல்லாத்தையும் கொண்டு போட்டு வந்துடுவான். கொண்டு போட்டுட்டு ஆஹ் புருஷர்கள் ஸ்திரீகள் எல்லாம் யாருமே உயிரோட வைக்க மாட்டான். எதுக்கு அப்படின்னா ஆஹ் அவங்க உயிரோட இருந்தாச்சுன்னா இப்ப தாவீது வந்து இவங்களை கொள்ளையடிச்சிட்டு போனான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். அடுத்து இவங்க தாவீதுக்கு எதிராக என்ன செய்வாங்க, யுத்தத்துக்கு போவாங்க. இதற்காக வேண்டி என்ன செஞ்சிருவான் அப்படின்னா அவன் யுத்தத்துக்கு போன இடத்துல ஆஹ் யாருமே புருஷர்கள் ஸ்திரீகள் யாருமே உயிரோட வைக்க மாட்டான். எல்லாத்தையுமே கொண்டு போட்டுருவான். எல்லாத்தையுமே கொண்டு போட்டுட்டு ஆடு மாடு கழுதை ஒட்டகங்கள் ஆஹ் வஸ்திரங்கள் மற்றும் இந்த பொருட்கள் எல்லாம் என்ன செய்வான், கொள்ளையடிச்சு கொண்டு வந்துருவான். கொள்ளையடித்து கொண்டு வந்து ஆகீஸ் ராஜாவிட்ட வந்து என்ன செஞ்சிருவான், கொடுத்துருவான்.
ஆகீஸ் ராஜா ரெண்டு கொடுத்தோன்னே ஆகீஸ் ராஜா கேட்பாரு, இன்னைக்கு என்ன இன்னைக்கு எங்க போனீங்க யுத்தத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. எங்க போய் யுத்தம் பண்ணி எங்க போய் கொள்ளையடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்ப தாவீது சொல்வாரு, யூதாவுடைய தென் தேசத்துக்கு போனோம், இல்லை எரே எரேமியலுடைய தென் தேசத்துக்கு போனோம், இல்லை கேனியருடைய தென் தேசத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போ இப்படிலாம் போயிட்டு யுத்தத்துக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம், நாங்கள் எல்லாத்தையுமே அங்கே முறியடிச்சு போட்டு வந்துட்டோம், தாவீது இன்னென்ன இப்படி செஞ்சான்னு சொல்லி யாரும் சொல்லாதபடிக்கு நாங்கள் அவங்களெல்லாம் அழிச்சு போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவான். அப்படிலாம் சொன்னதுனால ஆஹ் இப்படிலாம் சொல்லி நாங்கள் இப்படி யாரெல்லாம் உயிரோட வைக்காம வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் எது அந்த பெலிஸ்தர் தேசத்துல இருக்கிற அந்த ஆகீஸ் ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இவங்களை பிடிச்சி போச்சதுனால என்ன செஞ்சுறாங்க, ஆகீஸ் தாவீது என்ன செய்றான், நல்லா நம்பிட்டான். நல்லா நம்பி என்ன செஞ்சுனா இஸ்ரவேல்ல தன்னுடைய ஜனங்கள் தன்னை வெறுக்கும்படிக்கு செஞ்சிட்டான். ஏன்னா இது இப்போ வந்து யுத்தத்துக்கு போனது யாரு, இஸ்ரவேலர்களை தான். இஸ்ரவேல் தேசத்துல தான் தென் திசையில போய் யுத்தம் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்திருக்கிறான். அவங்க உள்ளவங்க தான் கொண்டு போட்டு வந்திருக்கான். அதனாலதான் இப்ப ஆகீஸ் ராஜாவுக்கு தாவீது ரொம்ப பிடிச்சு போச்சு. தன்னுடைய இஸ்ரேல் மக்களை என்ன செஞ்சுட்டான், கொண்டு போட்டுட்டு வந்துட்டான். அப்ப இஸ்ரேல் ஜனங்களே என்ன தன்னை வெறுக்கும்படி தாவீது என்ன நான் நடந்து கொண்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவங்கள வெறுக்கும்படி செஞ்சதுனால இவன் என்னைக்கு எனக்கு தான் ஒரு ஊழியக்காரனா இருப்பான் அப்படின்னு சொல்லி ஆகீஸ் என்ன செய்றா, தன்னுடைய சிநேகிதரை போல தன்னுடைய நண்பர்களை போல என்ன செஞ்சுட்டான், ஆஹ் வச்சிருக்கிறான். இப்படி ஆஹ் தாவீதுக்கு தாவீது ஆகீஸ் ராஜாவுக்கு ஆஹ் பிரியமானது நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அடுத்தபடியாக என்ன நடந்துச்சு, இப்ப வந்து ஆகீஸ் ராஜாவோட பெலிஸ்தர் தேசத்துல இருக்கிறான். அங்க இருக்கும்போது ஆஹ் ராஜா என்ன செய்றாரு அப்படின்னா, ஆஹ் இப்ப இருபத்தெட்டாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது அதிகாரத்துல பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, இப்ப இஸ்ரவேலுக்கு மேல யுத்தம் பண்ண போறாங்க. எப்பவுமே பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலோட யுத்தம் பண்ண போவாங்களா, அதே போல இப்ப என்ன செய்றாங்க, பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலோட யுத்தம் பண்ண போறாங்க. இது வரைக்கும் ஆஹ் தாவீது ஆகீஸ் ராஜாட்ட இருக்கும்போது மற்றவங்களோட யுத்தம் பண்ணதுக்கு போனான். ஆனா இப்ப பெலிஸ்தர் தேசத்துக்கு விரோதமா ஆஹ் பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமா யுத்தம் பண்ண போறாங்க. அப்ப அந்த யுத்தம் பண்ண போறதுக்கு என்ன செய்றாங்க, ஆகீஸ் ராஜா தாவீதையும் கூப்பிடுதாரு. நீனும் என்ன செய்யணும், யுத்தத்துக்கு என் கூட என்ன செய்யணும், வரணும் அப்படின்னு சொல்லி பா கூப்பிடுறாரு. கூப்பிட்டோன்னா ஆகீஸ் ராஜ தாவீது ராஜா என்ன சொல்றாரு, நான் உங்களோட நினைச்சுவேன், நிச்சயமா நான் யுத்தத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப ஆகீஸ் ராஜா சொல்றாரு, நீ என்னோட யுத்தத்துக்கு வந்தா நான் உன்னை எனக்கு மெய் காவலனாக நான் என்னால உன்னை வச்சுக்கிடுவேன், அதனால நீ என்ன செய்ய, நீ எனக்காக நீ யுத்தத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மெய்க்காவலனா வச்சுக்கிடுவேன், யுத்தத்துக்கு வரணும்னு சொல்றாங்க. இந்த சமயத்துல இப்ப சாமுவேல் என்ன செய்றா, முன்னாலே மரிச்சு போயிட்டாரு. இஸ்ரேல் தேசத்துல தீர்க்கதரிசியா இருந்த சாமுவேல் முன்னாலே மரிச்சு போயிட்டாரு. அவனுக்காக எல்லாரும் இஸ்ரேல் ஜனங்கள்லாம் துக்கம் கொண்டாடி அவனை என்ன செய்றாங்க, ராமாவில என்ன செய்றாங்க, அவனை அடக்கம் பண்ணிட்டாங்க அடக்கம் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ சவுல் என்ன செய்யறான்னா, கர்த்தரையும் தீர்க்கதரிசியும் தான் என்ன செய்றான், நாங்க யுத்தத்துக்கு போகலாமா போகக்கூடாதான்னு சொல்லி கேட்பான். ஆனா இந்த சமயத்துல ஆஹ் சாமுவேலும் இறந்து போயிட்டாரு. இறந்து போன உடனே இப்ப என்ன செய்றான் சவுலு, அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுறவர்களையும் என்ன செஞ்சுட்டான், ஆஹ் ஏற்கனவே அங்க இல்லாதபடிக்கு துரத்தி விட்டுட்டான். சாமுவேல் தீர்க்கதரிசியா இருக்கும்போது என்ன செய்றான், அஞ்சனம் பார்க்கிறவங்க குறி சொல்றவங்களாம் தன்னுடைய இஸ்ரவேல் தேசத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு அவன் கர்த்தருக்கு பிரியமா நடந்து கொண்டிருந்தான். எங்க போனாலும் கர்த்தர்கிட்ட தான் என்ன செய்வான் த சவுல் ஆலோசனை கேட்பான், யுத்தத்துக்கு போகலாமா போகக்கூடாதான்னு சொல்லி கேட்பான். கேட்டபடி கர்த்தர் சொல்லுவாரு, நீ யுத்தத்துக்கு போ போகாத அப்படின்னு சொல்லுவாரு. அதன்படியாக தான் சவுல் என்ன செய்வாரு, யுத்தத்துக்கு போவாரு. அப்படியாக போவார். ஆனா இப்போ வந்து ஆஹ் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, சாமுவேலும் தீர்க்கதரிசி இல்லை. ஆனா உம் இஸ்ரவேலர்கள் என்ன செய்றாங்க, சூனேமிலிருந்து பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. பெலிஸ்தர்கள் இஸ்ரவேல் தேசத்துல ஆஹ் சூனேம் என்ற இடத்துல இருந்து பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. சவுலும் என்ன செய்யறான், தன்னோட இருந்த ஜனங்களை யுத்தத்துக்கு என்ன செய்யறான், கூட்டிட்டான். கூட்டி இவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க, கில்போவா மலையில வந்து ஆஹ் பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. பெலிஸ்தர்கள் சூனேமிலிருந்து பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. ஆஹ் சவுல் வந்து என்ன செய்யறான், கில்போவா மலையிலேருந்து என்ன செய்யறான், பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. இப்ப சவுல் பெலிஸ்தரின் பாளையத்துக்கு ஆஹ் போறதுக்கு பயப்படுறான். ஏன் அப்படின்னா அவனுடைய இருதயம் என்ன செய்யுது, தத்தளித்து கொண்டிருக்கிறது. காரணம், கர்த்தரிடத்துல விசாரிக்கிறதுக்கு முடியல. கர்த்தரிடத்துல விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு என்ன செய்தது, சொப்பனத்தினாலும் ஊரினாலும் தீர்க்கதரிசினாலும் மறு உத்தரவு அவனுக்கு கொடுக்கல. சவுல் கர்த்தருக்கு பிரியம் இல்லாத வழியில நடந்ததுனால இப்ப கர்த்தர் என்ன செய்யறாரு, அவனிடத்துல பேச மாட்டேங்கிறாரு. சொப்பனத்திலையும் பேச மாட்டேக்காரு, ஊரினாலும் பேச மாட்டேக்காரு, தீர்க்கதரிசினாலும் பேச மாட்டேக்காரு. ஒண்ணுமே மறு உத்தரவு கொடுக்கல. கொடுக்காதல இப்ப சாமுவேலும் இல்லை. அதனால இவன் இப்ப என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, சவுலு தன் ஊழியக்காரனை நோக்கி, நம்முடைய தேசத்துல அஞ்சனம் பார்க்கிறவங்க யாரா இருந்தா அவங்கள தேடிட்டு தேடி கொண்டு வாங்க, நாம அவரிடத்துல போய் என்ன செய்வேன், நான் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்போ அவனுடைய ஊழியக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, ஆஹ் இங்க வந்து அஞ்சனம் பார்க்குறவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால இங்க யாரும் இல்லை, ஆனா என்னூர்ல அஞ்சனம் பார்க்க ஒரு ஸ்திரீ இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் வந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.